அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.
மாநாடு போல் திரண்டிருக்கின்ற சாதிவாரி இடஒதுக்கீடும் சமூக நீதியும் என்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற தமிழகத்தினுடைய இறுதி நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை, தமிழர்களுடைய எதிர்கால நம்பிக்கை Senthamizh Seeman உள்ளிட்ட நாம் தமிழ் கட்சியினுடைய அடலையர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, நகரவாழ் பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் புரட்சிகர வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இங்கே கொதிக்கிற நெஞ்சோடும் கோபத்தோடும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் நான் கீழிருந்து பார்க்கிற போது எனக்கு தோன்றியது ஒன்றுதான், இந்த தமிழ் சமூகத்தை பிடித்த கெடு வாய்ப்பு இதுதானா? முச்சேந்தியிலே நின்று நாம் கூவுகின்றோமா? எங்கே கூவுகிறோம்? சொந்த நாட்டிலே, சொந்த மண்ணிலே எனக்கான இடம் எங்கே, எனக்கான பங்கீடு எங்கே, எனக்கான உரிமை எங்கே என்று கேட்கின்ற ஒரு கேவலமான நிலைமை இந்த நாட்டிலே இருக்கிறது. என்றாலும் இந்த குரல்களுக்கும் இந்த எழுச்சிக்கும் இந்த அரைக்கூவலுக்கும் எவனாவது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவன் செவி மடுப்பானா, அதை நடத்தி காட்டிப்பானா என்பது நமக்கு வெள்ளிடை மலை. அவன் ஒருபோது செய்ய போவதில்லை. ஏனென்று சொன்னால் கண்ட பயலையெல்லாம் கனிவளத்தை சுரண்டவிட்டு இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திலே வாக்களித்து அமர வைத்திருக்கிறோம். கோட்டையிலே கொழுவிருக்கின்ற கொள்ளை கூட்டத்திடம் மனு போட்டு மண்டியிட்டு மடிப்பிச்சை கேட்கின்ற கேவலமான நிலைமையைத்தான் கடந்த 75 ஆண்டுகால தமிழ்நாட்டு அரசியல் சந்தித்திருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் Naam Tamilar கட்சி அரியணை ஏற வேண்டும் என்பது முதன்மையான இலக்காக இருந்தாலும் கூட, இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள், குறிப்பாக ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி பயத்திலும் கிளியிலும் ஜுரத்திலும் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பார்த்தால் தெரியும் அவர்கள் என்ன செய்கிறார்கள். அடுத்த தேர்தலுக்காக ஆயத்த பணி செய்கிறார்கள். வீடுகள் தோறும், ஊர்கள் தோறும், நகரங்கள் தோறும் அணி அணியாக கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பதட்டம் வருகிறது, பயம் வருகிறது, அச்சம் வருகிறது. அந்த அச்சத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் தெரியும், சற்று இரண்டொரு நாட்களுக்கு முன்பாக விருதுநகரிலே ஒரு முதலமைச்சர் கூட்டத்திலே ஆண்டாண்டு காலமாக அவனை அரியணை அமர்த்துவதற்காக போராடி போராடி பட்டினி கடந்து மக்களை அணிதிரட்டி வாக்களிக்க செய்து அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய பிரதிநிதியாக ஆட்சி அதிகாரத்திலே பாட்டனை உட்கார வைத்து, மகனை உட்கார வைத்து, அடுத்து பேரனை உட்கார வைப்பதற்காக முனைப்பிலே சபதமேற்றிருக்கின்ற இந்த தாய் தமிழ் உறவுகளை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு திமுகவுடைய மூத்த தொண்டன் கரம் கொடுக்க வருகிறான், கைகுவித்து முன்னே வருகிறான்.
பார்த்தீர்கள், நீங்கள் எல்லாம் காணொலியை பார்த்திருப்பீர்கள். எனக்கு கொதித்து போனது. இப்படி இடது கையால் தட்டி விடுகிறான். எவ்வளவு ஆணவம் திமிரும் இருக்கும். யார் நாட்டிலே யார் வந்து யாரை தீண்டாமை பாராட்டுவது? கொஞ்சமாவது சூடும் சொரணையும் மானமும் வெட்கமும் தமிழ் சமூகத்துக்கு இருக்க வேண்டாமா? இட்டு போனது சமூகத்துடைய உணர்வு இட்டு போனதா? யோசித்து பாருங்கள். ஊடகங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறது, உலக நாடுகள் பார்த்துக் கொண்டிருக்கிறது, காணொலி நேரலையாக சென்று கொண்டிருக்கிறது என்றால் கூட அச்சம் சிறிதும் என்று ஒரு ஆணவத்தோடு ஒரு முதலமைச்சர் பொறுப்பிலே இருக்கின்ற தன்னை அதிகாரத்திலே உட்கார வைத்த தொண்டனை பார்த்து இடது கையால் விசிறி விடுகிறான். அந்த தொண்டனை அந்த காவலாளிகள் இழுத்து தள்ளுகிறார்கள். எதற்கு? பரிவாரங்களோடு படை வீரர்களோடு நீ வருகிறாய். எங்கே நீங்கள் மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரை பார்த்து நீங்கள் குறை சொல்லுகிறீர்கள். அவன் வேலிக்கு முன்னால் என்று அங்கே மக்களை சந்திக்காமல் சென்று கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் பேசுகிறீர்கள், சமூக நீதி பேசுகிறீர்கள். ஆனால் உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணம் கடந்த 75 ஆண்டு காலமாக என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றுதான் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அன்பு தம்பிகளுக்கு நீங்கள் கண்டென்ட் புரொவைடராக இருக்கிறீர்கள். கருத்து அவர்கள் பேசுவதற்கான விவாத பொருளாக ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நாட்டில் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் எல்லாம் ஏதோ நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை அடிப்படையில் இல்லை. எங்களுடைய மக்களிடம் நம்முடைய கோரிக்கையில் நியாயங்களை விளக்கி பேசிக் கொண்டிருக்கிறோம். இத்தனை காலம் ஏமாற்றி பிழைத்தார்கள். அந்த ஏமாற்றியவர்கள் அரியணையில் இருக்கின்றார்கள். அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல, அவர்கள் வீட்டுக்கானவர்கள், நாட்டுக்கானவர்கள் அல்ல, அவர்கள் சொந்த வீட்டுக்கானவர்கள் என்பதை அம்பலப்படுத்துகின்ற முனைப்பில் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி களமாடிக் கொண்டிருக்கிறது. அடுத்த தேர்தல் குறித்து நினைப்பவன் ஒரு அரசியல்வாதியாக இருப்பான். அடுத்த தலைமுறை குறித்து சிந்திப்பவன் நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர் Senthamizh Seeman இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் வேறு எவனும் இன்றைக்கு குறிப்பிட்டு காட்ட முடியாது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தை போட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் கோட்டையினுடைய செஞ்சார் கோட்டையுடைய படிக்கட்டுகளை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஒப்புக்காக சொல்லுகின்ற வார்த்தை அல்ல, இது உண்மையாக வார்த்தை. ஒவ்வொரு தமிழனும், ஒவ்வொரு வாக்காளனும், ஒவ்வொரு மாணவனும், ஒவ்வொரு இளைஞனும் தன்னுடைய மனதிலே எழுதி வைத்திருக்கிறான். அடுத்த ஆட்சி அதிகாரத்திலே அரியணையிலே யாரை அமர்த்த வேண்டும் என்பதிலே முடிவெடுத்து விட்டான். தேர்தல் தான் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் வருகின்ற போது உங்களுக்கு சம்மட்டியடியாக தமிழர்கள் முதல் முறையாக தமிழக வரலாற்றிலே திராவிடம் என்று பேசியவர்கள் கடினமான ஒரு மோசமான ஒரு அவல நிலையை, மோசமான ஒரு அதிர்ச்சியை காண்பிக்கப் போகிறார்கள். அதற்கான ஆயத்த கூட்டங்கள் தான் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டங்கள் வாயிலாக தமிழ் சமூகத்தினுடைய உரிமைக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் அன்பு தாய்மார்களே, பெரியோர்கள், தோழர்களே.
இடஒதுக்கீடு என்று சொன்னால் அதற்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. 1881 நம்முடைய பாட்டன், இன்றைக்கு எவனையெல்லாம் பகுத்தறிவு தந்தை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஊட்டியிலே 1881 தீர்மானம் போட்டு தமிழ்நாட்டை தமிழர் நாடு என்று அறிவிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதி வாரியான இடஒதுக்கீடு பகிர்வு அளிக்க வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையிலே தான் அடுத்த 25 கால் நூற்றாண்டுக்கு பிறகு இந்தியாவிலே இந்திய முஸ்லீம் லீக் என்று 1906 முஸ்லீம் லீக் என்கின்ற ஒரு இஸ்லாமியர்களுக்கான கட்சி தொடங்கப்பட்டு அவர்கள் வகுப்புவாரி பிரதிநிதித்தை இந்திய துணைக்கண்டத்திலே ஆங்கில ஆட்சி காலத்திலே முன்வைத்தார்கள். அதன் அடிப்படையிலே மண்டேகு சேம் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தின் அடிப்படையிலே 1906 அமைக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையிலே 1909 இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு ஆங்கிலேய அரசினால் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் அன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஏனைய ஐரோப்பியர்களும் ஆங்கிலேயர்களும் கிறிஸ்தவர்களும் எங்களுக்கான வகுப்புவாரி இடஒதுக்கீடு பகிர்வு எங்கே என்று கேட்கிற போதுதான் மாண்டேகு செம்ஸ்போர்டு என்கின்ற ஒரு ஆங்கிலேயரை வைத்து ஒரு சட்டத்தை ஏற்றுகிறார்கள். அந்த சட்டத்தின் நடைமுறையிலே கோளாறு இருக்கிறது என்ற அடிப்படையிலே 1928 சைமன் கமிஷன் அமைக்கிறார்கள். அந்த சைமன் கமிஷன் இந்த ஐரோப்பியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடஒதுக்கீடை உறுதி செய்கிறது. அப்பொழுதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அனைத்து சாதிக்கும் வர வேண்டும் என்கிற அடிப்படையிலே இங்கிலாந்தில் நடைபெற்ற வட்டமேஜ மாநாட்டிலே அந்த கோரிக்கை முன்வைக்கிறார். அந்த கோரிக்கை அடிப்படையிலே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை எங்களை இழிசாதி என்று சொல்லியோ, அவர்னா என்று சொல்லியோ, அவுட்காஸ்ட் என்று சொல்லியோ, அரிஜினல் என்று சொல்லியோ எங்களை சொல்லக்கூடாது. நாங்கள் பட்டியல் இனத்தவர்களை சொல்லி பட்டியல் இனத்தவர்களுக்கு சரியான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கிறார். அதோடு அன்று வரையிலே இந்த இந்திய துணைக்கண்ட விடுதலை அடைகிற போது, படித்தவர்களுக்கும் பட்டாதாரிகளுக்கும் தான் வாக்குரிமை என்று இருந்த நிலைமையை மாற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் கோரிக்கையின் அடிப்படையிலே அனைத்து சாதிகளுக்கும் படித்தவர்களுக்கும் அனைத்து பட்டாதாரிகளுக்கும் அல்லாமல் 18 வயது முதிர்ச்சி அடைந்த அனைவருக்கும் வாக்குரிமை தர வேண்டும் என்று சொன்னார். ஆக வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்பது ஏதோ இந்த ஒரு கோரிக்கை அடிப்படையிலான கோரிக்கை மட்டுமல்ல, சமூக நீதியை சமமாக பகிர்ந்தளிப்பதற்கான ஒரு இடஒதுக்கீட்டினுடைய ஒரு அடிப்படை சமூக நீதி என்று சொன்னால் இவர்கள் பேசுகின்ற மோசடியான ஏமாற்றுத்தனமான கயவாளித்தனமான சமூக நீதி அல்ல. நாம் தமிழர் கட்சி பேசுகின்ற சமூக நீதி என்பது ஒரு வீட்டிலே 4 குழந்தைகள் இருந்து சொன்னால் 4 குழந்தைகளுக்கும் சரிசமமான உணவும் சரிசமமான பங்கும் சரிசமமான அங்கீகாரம் எப்படி வர வேண்டுமோ அப்படித்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான சரிசமமான இட பங்கீடும் ஒதுக்கீடும் வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கிறோம். அந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாம் தமிழர் கட்சி அரியணை ஏறுகின்ற போது நிச்சயமாக நிறைவேற்றும். அதற்கான வெகுஜன கருத்துரை பரப்புவதுதான் எங்களுடைய இலக்கு என்று சொல்லி உரைக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.